சுந்தரி உண்டியலை உடைத்து அதில் ரூபாய் நோட்டுகளையும் சில்லறை காசுகளையும் தனித்தனியே பிரித்து வைத்து அதை எண்ணிக் எண்ணிக்கொண்டிருந்தாள் ஐம்பது ரூபாய் நோட்டுகளையும் நூறு ரூபாய் நோட்டுகளையும் சேர்த்து ரெண்டாயிரத்தி தொ முன்னூற்றி ஐம்பது இருந்தது சில்லறையாக நானூற்றி அறுபது ரூபாய் இருந்தது மொத்தம் இரண்டாயிரத்தி எண்ணூற்றி பத்து ரூபாய் இருந்தது அவர்கள் வசிக்கும் சேத்துப்பட்டு கிராமத்தில் மொத்தம் முன்னூறு குடும்பங்களுக்கு மேல் இருக்கும் அடுத்த வாரம் அக்கம் பக்கத்து வீடுகளில் இருப்பவர்கள் எல்லாம் சேர்ந்து முக்கியமான கோயில்களுக்கு என்று மூன்று நாட்கள் கோயில் சுற்றுலா செல்கிறார்கள் அதற்கு ரெண்டாயிரம் ரூபாய் பணம் கட்ட வேண்டும் அதற்கு தான் அவளுக்கு இப்போது பணம் தேவை ஏற்பட்டுள்ளது கணவன் சரவணன் பக்கத்து டவுனில் படிக்கும் பள்ளி குழந்தைகளுக்கு ஆட்டோ ஓட்டி கொண்டிருக்கிறான் மாமியார் பார்வதிக்கு வயது அறுபதை நெருங்கிவிட்டது நாற்று நடுவது களை எடுப்பது என்று ஏதாவது ஒரு விவசாய வேலைகளுக்கு காலையில் சென்றால் இரவு ஏழு மணிக்குத்தான் வீட்டிற்கு வருவாள் பார்வதி நயமான அரிசி சோற்றை கொடுக்காமல் காடுக்கு கிடைக்கும் மட்டமான அரிசியை தனியாக சோறு பொங்கி பார்வதிக்கு கொடுப்பாள் தான் சம்பாதிக்கும் பணத்தை கொண்டு வந்து மருமகளிடம் கொடுத்தால்தான் பார்வதிக்கு அடுத்த வேளை சோறு கிடைக்கும் அதுவும் கடையில் வாங்கும் பார்வதிக்கு இது தெரியும் என்றாலும் இவள் எதையும் கண்டு கொள்வதில்லை ஏதாவது கிடைக்கிறதே என்று மனதிற்குள் நினைத்து கொள்வாள் ஒரு சரவணன் அம்மா சாப்பிடும்போது பார்த்துவிட்டு நம்ம வீட்டில் இருக்கிறது நாலு பேர் இதுல எதுக்கு இரண்டு விதமாக சோடு வடிக்கிறா என்று கேட்டபோது இது கடை அரிசி சோறு உதிரியா இருக்கும் அத்தைக்கு அதை மென்று சாப்பிடுவது சிரமம் அதுக்கு தான் நல்ல குலைந்து வர்ற அரிசியில் தனியாக சோறு வடிக்கிறேன் என்றாள் சுந்தரி வாய் சாமர்த்தியம் உடையவள் என்பது பார்வதிக்கு நன்றாகவே தெரியும் அதனால் அவளிடம் எப்போதும் பேச்சை குறைத்து கொண்டு ஒதுங்கி போய்விடுவாள் பார்வதி சிறிது நாட்களாகவே பார்வதிக்கு வெயிலில் சென்று தோட்ட வேலை செய்யும்போது போது தடை சுத்தல் வர ஆரம்பித்தது உடன் இருப்பவர்கள் மரநிழலில் அமர வைத்து குடிக்க தண்ணீர் கொடுத்து படுக்க சொல்லி விடுவார்கள் பார்வதி வேலையையும் சேர்த்து மற்றவர்களை செய்து கொடுத்து விடுவார்கள் ஊரில் இருக்க அரசாங்க ஆஸ்பத்திரி மருத்துவம் காட்டியபோது போது உடலில் சத்து பற்றாக்குறை இருக்கிறது என்றார் இந்த வயசுலயும் நீங்க நிறைய வேலை செய்றீங்க அதுக்கு தகுந்த மாதிரி நல்ல சத்தான சாப்பாடு சாப்பிடணும் அப்போது சரியாகிவிடும் என்று சில மாத்திரைகளை எழுதி கொடுத்தார் பார்வதி அதிகமாக சாப்பிடுவது இலவச சோறும் ரசமும் தான் இதைத்தான் சுந்தரி அவளுக்கு கொடுப்பாள் நல்ல சத்தான சாப்பாட்டிற்கு எங்கு செல்வது என்று மனதில் நினைத்து கொண்டு வீட்டிற்கு வருவதற்குள் உடல் விட்டது வீட்டில் மரத்தடியில் இருந்த கட்டிலில் வந்து சோர்ந்து படுத்துவிட்டாள் அடுத்தடுத்த நாட்களில் கை கால்கள் ஓய்ந்து விட்டதை போல் ஒரு உணர்வு வயல் வேலைக்கு நாற்று நட்ட கூப்பிடுகிறார்கள் என்று அக்கம் பக்கத்து வீட்டு லட்சுமி கேட்டபோது நடக்கவே முடியல தலை சுற்று வேறு நான் வரவில்லை என்று கூறிவிட்டாள் பார்வதி வேலைக்கு போகாமல் படத்தை கிடக்கும் பார்வதியை பார்த்து எரிச்சலாக வந்தது சுந்தரிக்கு வாய்க்கு வந்தபடி திட்டினாள் ஒரு வேலையும் செய்யாம படத்துக்கிட்டே சாப்பிட்டா தின்ன சோறு எப்படி சரிக்கும் என்று சோற்றையும் ரசத்தையும் பட்டென்று வைத்து விட்டு போவாள் பார்வதியால் அந்த சோற்றை சாப்பிடவே முடியாது ரசத்தில் உப்பும் இல்லை புளியும் இல்லை நாளுக்கு நாள் சுந்தரி ராட்சசியாக மாறி பார்வதி திட்டிக் கொண்டிருந்தாள் ஒரு நாள் இரவு உணவு என்ற பெயரில் ஒரு குவளை சோற்றையும் ரசத்தையும் கொடுக்க சென்றபோது பார்வதி அங்கு இல்லை எங்கு தேடியும் அவள் கிடைக்கவில்லை மகன் சரவணன் அவனுக்கு தெரிந்த இடங்களில் எல்லாம் அம்மாவை தேடினான் ஆனால் சுந்தரியோ ஒளிந்தது சனியன் என்று நினைத்து கொண்டு நிம்மதியாக இருந்தாள் சுந்தரியின் கொடுமை தாங்காமல் பார்வதி ஆற்றிலோ குளத்திலோ விழுந்து உயிரை விட்டுவிட்டாள் என்று ஊர் மக்கள் அரசல் புரசலாக பேசிக்கொண்டார்கள் ஆனால் சுந்தரியோ அதை பற்றியெல்லாம் சிறிதும் கவலைப்பட்டதாகவே தெரியவில்லை பார்வதியின் சிறிய வயது தோழி சென்னையில் இருப்பதால் அவளை தேடி பார்வதி சென்னைக்கு வந்தாள் அவளிடம் இருந்த வீட்டு விலாசத்தை வைத்து தோழி வள்ளியம்மையின் வீட்டிற்கு வந்து சேர்ந்தாள் வள்ளியம்மையின் வீடு பெரியதாக இருந்தது அவள் சென்னையில் மிக வசதியாக இருக்கிறாள் என்பது பார்வதிக்கு தெரியும் வெளியே போய் கேட் கூர்க்கா நின்று வந்தான் யாரம்மா என்ன வேணும் என்றான் உள்ளே போகணும் வள்ளியம்மையை பார்க்கணும் என்றாள் உனக்கு விஷயம் தெரியாதா அம்மா இறந்து போய் ஆறு மாதம் ஆகுது இப்போ அவங்க பையனும் அவங்க மருமகளும் தான் வீட்டு பொறுப்பை கவனிக்கிறாங்க என்றான் அவன் தன் தோழி உயிரோடு இல்லை என்பதை கேட்டு நிலை குலைந்து போனாள் பார்வதி சுழலும் பூமி ஸ்தம்பித்து நின்று விட்டதை போல மனது பதறியது ஏதோ ஒரு பெரிய எதிர்பார்ப்புடன் தான் வள்ளியமே தேடி வந்தாள் என்பது அவளுக்கு மட்டுமே தெரிந்த உண்மை ஐயா அம்மாவோட அனுமதி இல்லாமல் வீட்டுக்குள்ளே யாருமே போக முடியாது என்றான் கோகா ஒரே ஒரு முறை வள்ளியம்மையின் மகனை பார்க்க வேண்டும் என்று கூர்காவிடம் கேட்டாள் உள்ளே அனுப்ப முடியாது என்று அவன் பிடித்து தள்ளியதில் ஏற்கனவே உடலில் இருந்த பார்வதி கீழே விழுந்து விட்டாள் அதே நேரத்தில் வெளியே சென்றிருந்த வள்ளியம்மையின் மகனும் மருமகளும் என்ன ஆயிற்று என்று கேட்ட கார்த்தியேன் விஷயம் தெரிந்து கூர்காவை திட்டிவிட்டு பார்வையை தூக்கி பக்கத்தில் இருந்த கூர்காவின் நாற்காலியில் அமர வைத்தான் இளநீர் கடையில் இளநீர் வாங்கி வர சொல்லி பார்வதிக்கு கொடுத்தான் கார்த்திகேயனை பார்க்க பார்க்க பார்வதியின் கண்களில் இருந்து கண்ணீர் தாரை தாரையாக கொட்டியது அம்மா ஏன் அடைகிறீர்கள் நீங்கள் யார் என்று கேட்டான் கண்ணீரை துடைத்து தன்னை ஆசுவாசிப்படுத்திக் கொண்ட பார்வதி நானும் வள்ளியமையும் சிறுவயது தோழிகள் என்றும் வீட்டு வேலைக்கு ஆள் வேண்டும் என்று வள்ளியமை ஒரு வருடத்துக்கு முன்பு கூறியதாகவும் அதனால் இங்கு வேலைக்கு சேர்ந்து கொள்ள வந்திருப்பதாகவும் கூறினாள் அம்மா சொன்னாங்களா ஆனால் இப்போ அம்மா உயிரோடு இல்லையே இப்போ வீட்டில் தேவையான வேலையாட்கள் இருக்கிறார்கள் உங்கள் முகவரியை கொடுத்துவிட்டு போங்கள் தேவைப்பட்டால் கூப்பிடுகிறேன் என்றான் அதற்குள் குறுக்கிட்டு அவள் மனைவி சாந்தி சமையல் வேலைக்கு இருக்கும் மங்கம்மா அடிக்கடி லீவு போடுவதால் இன்னொருவர் இருந்தால் நல்லதுதான் என்று கூறினாள் அம்மா உங்களுக்கு சமைக்க தெரியுமா என்று கேட்டாள் ஆம் என்று வேகமாக தரையாட்டினாள் பார்வதி சரி உள்ள வாங்க சமையல் அறைக்கு வெளியே ஒரு சிறிய அறை இருக்கு முதல்ல அங்கே போய் குளிச்சிட்டு சமையல் கட்டுக்குள்ள போங்க என்றாள் சாந்தி அவர்கள் இருவரையும் கண்ணீர் மல்க கையெடுத்து கும்பிட்டுவிட்டு உள்ளே செல்ல போனவளை தடுத்தான் கார்த்திகேயன் அம்மா உங்கள் பெயர் என்ன என்றான் பார்வதி என்ற தன் பெயரை மாற்றி பத்மி என்று கூறினாள் பார்வதி அவள் தன்னுடைய உண்மையான பெயரை இப்போதைக்கு யாரிடம் சொல்ல வேண்டாம் என்று நினைத்தாள் என்ன வெறும் கையோடு வந்திருக்கீங்க உடுத்துறதுக்கு மாற்றுத் துணி எதுவும் இல்லையா என்றான் தலையை குனிந்து கொண்ட பார்வதி இல்லை என்று தலையாட்டினாள் சாந்தி அவளிடம் இந்த புடவைகளில் இருந்து நான்கு காட்டன் புடவைகளை எடுத்து பார்வதியிடம் கொடுத்தாள் நீங்கள் இறந்து போன எங்கள் அத்தைக்கு தெரிஞ்சவங்கன்னு சொன்னதால தான் உங்களை இங்க வேலைக்கு சேர்த்துக்கிட்டோம் நீங்க செய்யும் வேலையிலே இல்லை நடவடிக்கையிலையோ எதுவும் தப்பு இல்லாம நடத்துக்கோங்க என்றாள் சரி என்று தலையாட்டி அவர்கள் சொன்ன அறைக்கு சென்று குளித்து நெற்றிகள் திருநூறு அணிந்து வந்த பார்வதிக்கு இன்றும் உடல் அசதி குறையவில்லை அவள் சாப்பிட்டு ஒரு நாள் ஆகியிருந்தது ஏற்கனவே சமையல் அறையில் இருந்த வேலைக்காரி மங்கம்மா சமையல் வேலையில் மும்முரமாக இருந்தாள் சாந்தி பார்வதியை தன்னுடன் அழைத்து வந்து இவங்க எங்களுக்கு வேண்டியவங்க இனிமேல் இங்கே தான் இருப்பாங்க சமையலே உனக்கு உதவியாக இருப்பாங்க என்று சொல்லிவிட்டு பார்வதியிடம் பார்த்துக்கோங்க என்று தலையசைத்து சென்றாள் அன்று மங்கம்மா சொன்ன வேலைகளையெல்லாம் பார்வதி செய்தாள் சூரியன் உதித்ததிலிருந்து மறையும் அந்திப்பொழுது வரை வெயிலில் தோட்ட வேலைகளை செய்தவளுக்கு உட்கார்ந்து காய்கறி வெட்டுவது தேங்காய் தூவுவது பாத்திரம் கழுவுவது போன்ற வேலைகள் ஒன்றும் பெரிதாக கஷ்டமாக தெரியவில்லை ஆனால் பசி வயிற்றை கிள்ளியது ஊரில் இருந்து வருவதற்கு முந்தின நாள் மதியம் சாப்பிட்டது கிட்டத்தட்ட இருபத்தி நான்கு மணி நேரத்துக்கு மேல் ஆகிவிட்டது உணவு மேஜையில் வைக்க பழங்களை அறிந்து குடிந்தவரிடம் அந்த ஆப்பிள் பழம் கெட்டுவிட்டது அதை போட வேண்டாம் உப்பை தொட்டியில் போட்டுவிடு என்றாள் மங்கம்மா இல்ல ஒரு ஓரத்தில் தான் கெட்டுப்போச்சு அதை மட்டும் எடுத்துவிட்டு மீதியை அறிந்து வைக்கிறேன் என்றாள் பார்வதி வேண்டாம் அது நல்லாவே இல்லை அம்மா திட்டுவாங்க என்றாள் வேலைக்காரி பார்வதியின் பசிக்கு அந்த பழத்தை சாப்பிட வேண்டும் என்று இருந்தது பழத்தையே திரும்ப திரும்ப பார்த்து கொண்டிருந்தவளிடம் அதை தூக்கி போட்டுவிட்டு வேலையை பார்க்காம என்ன ஆப்பிள் பழத்தை வைத்து ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்க என்று கத்தினாள் மங்கம்மா வேலை முடிந்ததும் குப்பைகளோடு குப்பையாக ஆப்பிள் பழத்தையும் எடுத்து குப்பை தொட்டியில் போட்டால் மங்கம்மா குக்கரில் சாதம் வச்சுருக்கேன் மூன்று விசில் வந்ததும் ஆஃப் பண்ணிவிடு நான் போய் பால் பாக்கெட் வாங்கிட்டு வந்துடுறேன் என்று மங்கம்மா வெளியே சென்றதும் அதற்காகவே காத்து கொண்டிருந்தவளைப் போல குப்பை தொட்டியில் இருந்த ஆப்பிள் பழத்தை எடுத்து கழுவி சாப்பிட்டாள் பார்வதி தலைவிரித்த அடிய அகோர பசி சிறிது நேரத்தில் அடங்கி போனது உணவு மேசையில் மதிய உணவை மங்கம்மா பரிமாற கார்த்திகேயன் அவன் மனைவி மற்றும் அவர்களின் மகன் சுதன் மூவரும் அமர்ந்து சாப்பிட்டார்கள் சமையலறையில் கதவின் ஓரத்தில் நின்று அவர்கள் மூவரும் சாப்பிட அழகை வைத்தக்கன் வாங்காமல் பார்த்து கொண்டிருந்தாள் பார்வதி தன் பார்வையை சற்று மேல் உயர்த்தி சுவரில் சிரித்த முகமாய் இருந்த வள்ளியம்மையுடன் படத்தை பார்த்து நான் பார்க்க வரும் வரை நீ உயிரோடு இருந்திருக்க கூடாதா என்று முன்முணுத்தாள் அவர்கள் மூவரும் சாப்பிட்டு முடித்தவுடன் தனக்கு கொஞ்சம் சோறும் ரசமும் கிடைக்குமா என்று மீதி இருந்த பசியில் ஏங்கி நின்ற பார்வதியிடம் மங்கம்மா வா வந்து சாப்பிடு என்றாள் சமையலையில் ஏற்கனவே தரையில் தட்டு வைத்து தோட்டக்காரனும் கோக்காவும் உட்கார்ந்திருக்க பார்வதியும் அவர்களோடு இணைந்து கொண்டாள் சோறு ரசத்திற்காக இயங்கியவளுக்கு பருப்பு வடை பாயசம் பலகாரம் என்று விருந்து சாப்பாடும் கிடைத்தது இப்போது பார்வதிக்கு வயிறு மட்டும் நிறையவில்லை மனமும் நிறைந்தது ஒரு வேலைக்காரையாக இடம் கிடைத்ததில் அவன் மனமும் நிறைந்தான் போயிருந்தது கார்த்திகேயனின் மகன் சுதான் பார்வதியிடம் சீக்கிரம் ஒட்டிவிட்டான் பாரதி சொல்லும் கிராமத்துக் கதைகள் அவனுக்கு மிகவும் பிடிக்கும் ஒரு நாள் இவங்களை நான் என்ன சொல்லி கூப்பிடணும் அவங்க உங்க பாட்டியோட தோழி அதனால் நீ அவங்களையும் பாட்டின்னு கூப்பிடலாம் என்றாள் சாந்தி பார்வதிக்கு அவள் மருமகளிடம் கிடைக்காத பாசமும் மரியாதையும் சாந்தியிடம் கிடைத்தது அவர்கள் வேலைக்காரர்களை ஒருபோதும் சம்பளம் வாங்கும் ஆட்களாக நடத்தியதே கிடையாது அவர்களையும் சக மனிதர்களாகவே மதித்தார்கள் பார்வதி இங்கு வந்ததிலிருந்து மூன்றாம் வகுப்பில் படிக்கும் சுதன் காரில் காலை பள்ளிக்கு செல்லும் போது மாலை வீடு திரும்பும் போதும் உடன் செல்ல வேண்டும் என்பது பார்வதிக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் வேலை வயக்காட்டில் வெயிலில் அலைந்தவளுக்கு ஏசி காரில் தினமும் ஒரு பயணம் என்பது அவள் எதிர்பார்க்காத ஒன்றுதான் மாமியாராய் சகல சௌபாக்கியங்களோடு வாழ வேண்டிய வாழ்க்கையில் வேலைக்காரியானாள் ஆனால் இப்போது வேலைக்காரி என்ற வாழ்க்கையில் அரிசுவை உணவு காரில் பயணம் நல்ல துணிமணிகள் என்று சௌகரியமான வாழ்க்கை கடவுள் யாருக்கு எதை எப்போது எப்படி கொடுப்பாள் என்ற கணக்கு மனிதர்களால் கணிக்க முடியாத கணக்கு என்று நினைத்தாள் பார்வதி ஒருமுறை கார்த்திகேயனின் குடும்பம் கோயிலுக்கு சென்றபோது சுதனை பார்த்து பார்வதியும் உடனே அழைத்து செப் செல்லப்பட்டாள் சாமி தரிசனம் முடிந்து கோயிலில் இருந்து வீட்டிற்கு கிளம்பியே பாதி தூரம் சென்றதும் டீ குடிக்க ஒரு கடையில் காரை நிறுத்தினார்கள் கையில் பந்து ஒன்றை வைத்து விளையாடிக் கொண்டிருந்த சுதன் பந்து சாலை ஓரத்தில் விழுந்துவிடவும் அதை எடுக்கப் போகும்போது அங்கு வேகமாக வந்து கொண்டிருந்த லாரியை கவனிக்க தவறிவிட்டான் சுற்றி இருந்தவர்கள் சத்தம் போட மின்னல் வேகத்தில் சென்று குழந்தையை தன்பக்கம் இழுத்து கொண்டாள் பார்வதி ஒரு சில வினாடிகளில் இது நடந்துவிட்டது அங்கு இருந்தவர்கள் எல்லாம் நீங்கள் செய்த புண்ணியம்தான் உங்கள் குழந்தை இன்று உயிர் தப்பியது கடவுள் போல இந்த அம்மா வந்து உங்கள் குழந்தையை காப்பாற்றி இருக்காங்க இல்லையென்றால் இந்நேரம் நீங்கள் நினைத்தே பார்க்க முடியவில்லை என்று ஒருவர் கூற சாந்தி கண்களில் கண்ணீர் மல்க பார்வதியை கட்டி அணைத்துக் கொண்டாள் இருவரும் கை கூப்பி பார்வதிக்கு நன்றி தெரிவித்தார்கள் அன்றிலிருந்து அவர்கள் இருவரும் பார்வதி மேல் இருந்த மதிப்பும் மரியாதையும் இன்னும் ஒரு படி மேலே போனது வீட்டிற்கு போனதிலிருந்து சாந்தியின் மனது படபடப்பாகவே இருந்தது சுதனுக்கு நடக்கவிருந்த அந்த விபத்தை பற்றிய நினைத்து அவள் மனது பதட்டமடைந்தது சுதனின் ஜாதகத்தை தங்கள் குடும்ப ஜோஷியிடம் காண்பித்து அவனுடைய ஜாதகப்படி அவனுக்கு நேரம் எப்படி இருக்கிறது என்று கேட்க நினைத்தாள் உள்ளே அலமாரியில் சுதனுடைய ஜாதகத்தை தேடினாள் ஆனால் கிடைக்கவில்லை கார்த்திகேயன் வந்ததும் அவனிடம் கேட்டாள் நம் எல்லோருடைய ஜாதகத்தை அம்மாதானே வைத்திருந்தார்கள் அவர்களுடைய அறை அலமாரியில் தேடி பார்த்தால் தெரியும் என்றான் அன்று இரவு உணவை முடித்துக்கொண்டு கொண்டு கார்த்திகேயனும் சாந்தியும் பூட்டியிருந்த வள்ளியம்மையின் அரை கதைவை எடுத்து பூட்டை திறந்து உள்ளே சென்றனர் வெகு நாட்களாக அறை பூட்டப்பட்டு இருந்ததால் அறை முழுவதும் தூசி நிறைந்திருந்தது அலமாரியில் நிறைய பக்தி புத்தகங்களும் பழைய குமுதம் குங்குமம் போன்ற பத்திரிகைகளும் இருந்தது அதன் நடுவே ஜாதகங்களை தேடினாள் சாந்தி ஆளுக்கு ஒரு புறம் தேடிக்கொண்டிருந்த போது கார்த்திகேயனின் கையில் அம்மாவின் டைரி கிடைத்தது அதை எடுத்து திறந்தான் என்னங்க நம் மூவரின் ஜாதகமும் கிடைத்து விட்டது என்று சாந்தி அதை எடுத்துக்கொண்டு கார்த்திகேயன் வந்தாள் அவள் கூப்பிடுவதைக்கூட கூட காதல் வாங்காமல் அவன் டைரியில் எதையோ படித்துக் கொண்டிருப்பதை பார்த்து பக்கத்தில் வந்தாள் சாந்தி அன்புடைய மகனுக்கு இது உன் அ பிறப்பின் ரகசியம் இந்த ரகசியம் உனக்கு தெரிய வரும்போது நான் உயிரோடு இருக்க மாட்டேன் என்று நினைக்கிறேன் இந்த வள்ளியம்மையின் சொந்த ஊர் சேத்துப்பட்டி அங்கு ஒரு பெரிய பணக்காரருக்கு ஒரே மகளாக பிறந்தேன் செல்வ செழிப்பில் வளர்ந்தேன் அங்கு என்னுடைய உயிர் தோழி ஒருத்தி இருந்தாள் அவளுடைய பெயர் பார்வதி பார்வதியின் அப்பா எங்கள் தோட்டத்தில் தோட்ட வேலைக்காரர் சிறு வயதிலிருந்தே அவர் வேலைக்கு வரும்போது அவ்வப்போது பார்வதியையும் அவர் கூட வந்து என் வீட்டு வேலைகளை செய்வாள் அப்போது இருந்துதான் எங்கள் நட்பு ஆரம்பித்தது இருவரும் உயிருக்கு உயிராக பழவினோம் திருமண வயதில் எனக்கு ஒரு பணக்கார வீட்டு மாப்பிள்ளையுடன் திருமணம் பின் ஐந்து வருடங்கள் கழித்து பார்வதிக்கோ ஒரு கூலி தொழிலாளியுடன் திருமணமும் நடந்து முடிந்தது வள்ளியம்மைக்கும் பரசுராமனுக்கும் கல்யாணமாகி ஐந்து வருடம் ஆச்சு இதோட மூன்று குழந்தை பிறந்து இறந்து போச்சு இன்னொரு குழந்தையும் இறந்து போயிடுச்சுன்னா நம்ம பரசுவுக்கு எங்க அண்ணன் மகளை இரண்டாம் தாரமாக கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அதுக்காக வள்ளியம்மையை வீட்டை விட்டு அனுப்பிடணும்னு நான் சொல்லலை அவளும் இந்த வீட்ல ஒரு மூலையில் இருந்துட்டு போகட்டும் என்று என் மாமியார் அதாவது உன் பாட்டி என் காதுபடவே கூறினார் நான் நான்காம் முறையாக கர்ப்பம் தரித்தேன் வேண்டாத கடவுள் இல்லை இந்த முறையும் குழந்தை பிறந்து இறந்து விட்டாளோ அல்லது இறந்து பிறந்து விட்டாளோ என் வாழ்க்கையையும் உன் அப்பாவையும் பங்கு போட இன்னொருத்தி வந்து விடுவாள் என் வயிற்றின் கருவான குழந்தையின் உயிரை காப்பாற்ற நான் வேண்டாத கடவுள் இல்லை அந்த கடவுளின் கருணைக்காக தினம் தினம் கோயிலில் மண்சோறு தின்றேன் விரதங்கள் இருந்தேன் தீமிதித்தேன் பிள்ளை வரத்திற்காக யார் என்ன வேண்டுதல் சொன்னாலும் அதை குறைவின்றி செய்தேன் அன்று பிரசவ வலி விட்டுவிட்டு வந்தது ஊரிலிருந்த கை தேர்ந்த மருத்துவச்சி வீட்டிற்கு என்னை அழைத்து சென்றார்கள் மருத்துவச்சின் கைகளை பிடித்து கொண்டு கெஞ்சினேன் நான் அம்மா எப்படியாவது என் குழந்தையை உயிரோடு எனக்கு கொடுங்கள் என் வாழ்க்கையை காப்பாற்றுங்கள் என்று பிரசவ நேரம் வந்தது குழந்தையும் பிறந்தது நான் கண் உழைத்து பார்த்தபோது ஜொலிக்கும் தங்க நட்சத்திரமாக நீ என் அருகில் இருந்தாய் என் மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை நான் கும்பிட்ட தெய்வங்கள் என்னை காப்பாற்றி விட்டது என்று நினைத்தேன் நான் கண் பார்த்து என் அருகில் இருந்த மருத்துவச்சி சதைபிண்டமாக கையில் ஒரு இறந்த குழந்தையை வைத்திருந்தால் எனக்கு ஒன்றும் புரியவில்லை கையில் எப்படி இன்னொரு குழந்தை என்று இதுதான் உன் குழந்தை இறந்தே பிறந்தது என்றால் எனக்கு அதிர்ச்சியில் தரை சுற்றியது அப்போ என் பக்கத்தில் இருக்கும் இந்த குழந்தை என்றேன் அது உன் தோழி பார்வதியின் குழந்தை அவள் பக்கத்து அறையில் தான் இருக்கிறாள் அவளுக்கும் இப்போதுதான் ஆனது அவளுக்கு பிறந்தது இரட்டை குழந்தைகள் இரண்டும் ஆண் குழந்தைகள் உன் மாமியார் வீட்டில் குழந்தை இல்லாமல் நீப்படும் வேதனையும் துன்பமும் அவளுக்கு ஏற்கனவே தெரிந்திருக்கிறது அதனால்தான் உன் குழந்தை மீண்டும் இறந்த செய்து அறிந்து அவளின் ஒரு குழந்தையை உனக்கு கொடுக்கச் சொன்னாள் என்றாள் உடனே உன்னை தூக்கி கொண்டு பக்கத்து அறையில் இருந்த பார்வதியை பார்க்க சென்றேன் இரட்டை குழந்தைகள் நீயும் உன் அண்ணனும் கிட்டத்தட்ட பார்க்க ஒரே மாதிரிதான் இருந்தீர்கள் பார்வதிக்கு கண்ணீர் மல்க நன்றி கூறினேன் இனிமேல் அவன் இந்த ஏழை பார்வதியின் மகன் மகனல்ல செல்வந்தார் வள்ளியம்மை பரிசுராமனின் செல்வ மகன் என்றாள் உன்னை அவள் மகன் என்று யாரிடமும் சொல்ல மாட்டேன் என்று எனக்கு சத்தியமும் செய்து கொடுத்தாள் அவள் என்னிடம் கேட்ட ஒரே வேண்டுகோள் நீங்கள் இருவரும் முருகனை வேண்டி பிறந்த இரட்டை குழந்தைகள் என்பதால் முருகனின் பெயரான சரவணன் கார்த்திகேயன் என்று பெயர் சூட்டுமாறு கூறினாள் அவள் ஆசைப்படி உனக்கு கார்த்திகேயன் என்று பெயர் சூட்டி நான் பெற்ற மகனை விட ஆயிரம் மடங்கு பாசத்தை கொட்டி உன்னை வளர்த்தேன் என் வாழ்க்கையை மீட்டுக் கொடுத்தன் பார்வதியும் நீயும் எனக்கு கடவுள்தான் நீயும் சாந்தியும் என் பேரனும் எல்லா வளங்களையும் பெற்று சந்தோஷமாக வாழ இந்த அம்மாவின் ஆசிர்வாதங்கள் இந்த விஷயத்தை படித்தவுடன் நீ உன் அம்மாவை தேடி சேர்த்துட்டு கிராமத்திற்கு சென்று பார்வதியையும் அவள் குடும்பத்தையும் கவனித்துக்கொள் என்று முடித்திருந்தார் இதை படித்த கார்த்திகேயனின் கண்களில் கண்ணீர் சாந்தியாலும் நம்ப முடியவில்லை வள்ளியம்மை என்னை வளர்த்த அம்மாவா அப்படியென்றால் பெற்ற அம்மா பார்வதி சேத்துப்பட்டி கிராமத்தில் இருக்கிறார் அவரை நான் உடனே பார்க்க வேண்டும் என்று நினைத்தபடி சாந்தி நான்கு நாட்கள் சுதனை உன் அம்மா வீட்டில் விட்டுவிடு நாம் இருவரும் இப்போதே சேத்துப்பட்டி கிராமத்திற்கு கிளம்புவோம் என்றான் இந்த இரவிலா வேண்டாம் அதிகாலையில் கிளம்பலாம் இப்போது வந்து அமைதியாக தூங்குங்கள் என்று அவனை சமாதானம் செய்து அழைத்து சென்றாள் சாந்தி அடுத்த நாள் வீட்டு வேலைக்காரர்களிடம் நாங்கள் வெளியூர் போகிறோம் வருவதற்கு நான்கு நாட்கள் ஆகும் என்றும் சமையலறை மற்றும் பார்வதி தங்கும் அறையின் சாவியை அவர்களிடம் கொடுத்துவிட்டு வீட்டை பார்த்துக்கொள்ளுங்கள் கொள்ளுங்கள் தேவையானதை சமைத்து சாப்பிடுங்கள் என்று சொல்லி சென்றார்கள் ஏன் இந்த திடீர் பயணம் இவர்கள் எங்கு செல்கிறார்கள் என்று வேலைக்காரர்களுக்கு குழப்பமாக இருந்தாலும் யாரும் எதுவும் கேட்கவில்லை கிராமத்திற்கு சென்றடைந்த இருவரும் அங்கிருந்த டீக்கடையில் காரை நிறுத்தினார்கள் காரில் தொலைதூர பயணம் உடல் சிறிது அசதியாக இருந்தது டீ வாங்கி குடித்துக்கொண்டே கார்த்திகேன் டீ கடைக்காரரிடம் இந்த ஊர்ல பார்வதின்னு ஒருத்தங்க அவங்க வீடு எங்க இருக்கு என்றான் சார் இந்த ஊர்ல பார்வதி என்கிற பேரில் நாலஞ்சு பேர் இருக்காங்க நீங்க எந்த பார்வதி கேக்குறீங்க காலேஜில் படிக்குதே அந்த பொண்ணு பார்வதியா என்றார் இல்லை இல்லை பார்வதின்னு ஒரு அம்மா அவங்களுக்கு கிட்டத்தட்ட அறுபது வயது இருக்கும் என்றான் டீயே ஆற்றிக்கொண்டே யோசித்த கடைக்காரர் எனக்கு சட்டுன்னு ஞாபகத்துக்கு வரல வேற யாராச்சும் கிட்ட கேட்டு பாருங்க என்றார் சரி என்று காரை மிதமான வேகத்தில் செலுத்தினான் கார்த்திகேயன் அங்கே ஆடு மேய்த்து கொண்டிருந்தவிடம் விசாரிக்க அவர் வடக்க போய் மேற்கு திரும்பணும் என்றார் சென்னையில் வலது பக்கம் இடது பக்கம் என்று கேட்டு பழகியவர்களுக்கு அது புதிதாக இருந்தது இருந்தாலும் கேட்டு கேட்டு பார்வதியின் வீட்டை அடைந்தனர் அது பார்வதியம்மாள் பாட்டியின் வீடு பாட்டிக்கு வயது தொண்ணூத்தி இருக்கும் கட்டிலில் படுத்த படுக்கையாக இருந்தாள் பாட்டி கண்டிப்பாக இவராக இருக்க வாய்ப்பில்லை கார்த்திகையின் மனதுக்குள் ஒருவித சந்தோஷம் கலந்த பயம் படபடப்பு இருந்தது என்னை வளர்த்த தாய் இறந்து விட்டார் என்னை பெற்ற தாய் கண்டிப்பாக உயிருடன் இருக்க வேண்டும் கடவுளை என்று பயதில் வேண்டினான் என்னங்க நான் ஒரு வழி சொல்றேன் நம்ம இப்படி தேடுவதற்கு பதிலாக பிரசவம் பார்த்த கிட்ட கேட்டால் கரெக்டாக சொல்லிடுவாங்க என்றாள் ஏனென்றால் உங்களை பார்வதி அம்மா தத்து கொடுத்த விஷயம் அவங்களுக்கு தெரியும் இல்லாம் என்றாள் சாந்தி டவுனுக்கார தம்பி மருத்துவச்சிக்கு எண்பது வயசுக்கு மேலே ஆயிடுச்சு இப்போ அவங்க பிரசவம் இல்லை எல்லாம் பார்க்கறதில்லை கண்ணு வேற சரியாக தெரிவதில்லை என்றார் அந்த ஊரை சேர்ந்த ஒருவர் பரவாயில்லை எனக்கு அவங்க வீட்டை காட்டுங்க போதும் என்றான் ஊரின் ஒதுக்குப்புறமாக இருந்த வீட்டில் தன் மகள் மருமகனுடன் இருந்தால் மருத்துவச்சி அந்த வீட்டை இருவரும் அடைந்தார்கள் பாட்டி என் பெயர் கார்த்திகேயன் முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நீங்க பிரசவம் பார்த்து பிறந்தவன் தான் நான் என்றான் அப்படியா இந்த ஊரா இல்லை பக்கத்து ஊரா என்றாள் இந்த ஊர்தான் பார்வதியோட பையன் புள்ள பிறந்தது ஞாபகம் இருக்கா என்றான் மருத்துவச்சிக்கு தட்டியது நடந்ததெல்லாம் ஒன்று விடாமல் அப்படியே ஞாபகத்தில் தந்தது பார்வதி பெத்த பையன் வள்ளியம்மை வளர்த்த பையனா ரசானி என்றாள் அவள் உங்க அம்மா உங்ககிட்ட உண்மையை சொல்லிட்டாளாம் என்றார் அவர் உண்மையை அவன் டைரியில் படித்ததை பற்றி பாட்டியுடன் சொல்லிவிட்டு பார்வதி வீட்டை காட்டும்படி கேட்கவும் மருத்துவச்சி பேரன் பார்வதி வீட்டை காட்டினான் பார்வதியின் மருமகள் சுந்தரி காரில் வந்து இறங்கிய இவர்களையும் தன் கணவனின் சாயலில் இருக்கும் கார்த்திகேயனையும் பார்த்து குழப்பமடைந்தாள் இங்க பார்வதிங்கிறது எங்க மாமியார்தான் கொஞ்ச நாளைக்கு தான் கிளவி வீட்டை விட்டு ஓடிடுச்சு என்றால் அவள் பேசியதில் இருந்து தன் தாயின் நிலைமை என்னவாக இருந்திருக்கும் அந்த கிழவி உங்ககிட்ட கடன் ஏதாவது வாங்கியிருந்தா என்றால் ஆமா கடன் தான் வாங்கியது நான் தான் அதை தீர்க்க இப்போது வந்திருக்கிறேன் என்றான் கார்த்திகேயன் அது எங்க மாமியார்தான் நீங்க வாங்கின பணத்தை எங்கிட்ட கொடுங்க அது வந்தது நான் கொடுத்துடுறேன் என்றாள் சுந்தரி அவங்க போட்டோ இருந்தா கொடுக்க முடியுமா என்றான் வீட்ல எந்த பார்வதியின் படத்தை கொடுத்தால் சுந்தரி பார்த்த மாத்திரத்திலேயே கடன் வாங்கிறேன்னு சொன்னீங்க கடனை வாங்கிட்டு கடன் கொடுத்தவங்களே மறந்து போயிட்டீங்களோ என்றாள் சுந்தரி அதற்குள் சரணனும் வந்து சேர்ந்தான் அண்ணனும் தம்பியும் ஒருவரை ஒருவர் ஆச்சரியமாக பார்த்து கொண்டனர் உருவத்தில் எத்தனை ஒற்றுமை உண்மை தெரிந்த காத்து என் சரவணனை பாசம் பொங்க பார்த்தான் சுந்தரியார் இவங்க என்ன வேணுமாம் என்றான் சரவணன் உங்கள் அம்மா கிட்ட கடன் வாங்கினவர் அதை திருப்பி கொடுக்க உங்க அம்மாவை தேடி வந்திருக்காங்க இந்த போட்டோவில் இருக்கிறவங்க தான் பார்வதியா இவங்க பேர் பத்மினி இல்லையா என்றான் இல்லை இல்லை அவங்க என் அம்மா பேரு பேரு பார்வதி என்றான் சரவணன் இப்போது கார்த்திகேனுக்கு எல்லாம் புரிந்தது அம்மா என்னையும் அன்பு தோழி வளர்த்து அம்மாவையும் தேடித்தான் வந்திருக்கிறார் தன் பெயரை மாற்றி பத்மினி என்று கூறியிருக்கிறார் அம்மாவுக்கு செய்து கொடுத்த சத்தியத்தை மதித்து நான் தான் உன்னை பெற்ற அம்மா என்று சொல்லாமல் எனக்கும் என் குடும்பத்திற்கும் வேலைக்காரியாகவும் சமையல்காரியாகவும் இருந்திருக்கிறார் என்பதை தெரிந்து கொண்டான் சரி நாங்கள் கிளம்புகிறோம் என்றான் சார் எங்க அம்மா காணாம போயிட்டாங்க நானும் தேடாத இடமில்லை நீங்க அவங்களை பார்த்தா வீட்டுக்கு வர சொல்லுங்க அம்மா இல்லாம இந்த வீடு வெறிச்சோடி கிடக்கு சொல்றீங்களா என்றான் சரவணன் உங்க அம்மா என் வீட்டில் தான் இருக்காங்க என்னோட வாங்க என்று சரவணனையும் அழைத்து கொண்டு தன் வீடு நோக்கி பறந்தான் கார்த்திகேயன் கூர்க்கா காரை பார்த்ததும் கேட்டை திறக்க கார் உள்ளே சென்றது வீட்டு தோட்டத்தில் இருந்த பூச்செடிகளுக்கு தண்ணீர் பாய்ச்சிக் கொண்டிருந்தாள் பார்வதி காரில் இருந்து முதலில் கார்த்திகேயனும் சாந்தியும் இறங்கினார்கள் அவர்களே தொடர்ந்து சரவணன் இறங்கினான் தன்னை தேடி கண்டுபிடித்து சரவணன்தான் வந்திருக்கிறான் என்றுதான் நினைத்தாள் பார்வதி தன்னுடைய இரண்டு மகன்களும் ஒன்றாக நடந்து வருவதை வைத்த கண் வாங்காமல் பார்த்து ரசித்த பார்வதியிடம் சரவணனை முந்திக்கொண்டு ஓடி வந்த கார்த்திகேயன் பசுவை பிரிந்த கன்று போல அம்மாவை கட்டியணைத்து கொண்டான் வேலைக்காரியாக இருந்தபோதே போதே அன்பை காட்டியவன் அம்மா என்றால் அன்பு மலையல்லவா பொழிவான் இத்தனை நாள் ஏன் எங்கிட்ட உண்மையை சொல்லாமல் இருந்தீங்க என்று கண்ணீர் மல்க கேட்டான் கார்த்திகேயன் ஒன்றும் புரியாமல் நின்ற சரவணண்டம் நடந்த விஷயங்களை எல்லாம் கூறினாள் சாந்தி சகோதரர்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் கட்டி அணைத்து அன்பை பரிமாறிக்கொண்டார்கள் இத்தனை வருடம் அம்மா சரவணனுடன் இருந்ததால் இனிமேல் என்னுடன் தான் இருக்க வேண்டும் என்று கண்டிப்பாக கூறிவிட்டான் கார்த்திகேயன் சரவணனுக்கு பண உதவி செய்து அவனுடைய வாழ்க்கை தரத்தையும் உயர்த்தினான் உங்கள் அம்மா அவரை தத்து கொடுத்ததுக்கு பதிலாக உங்களை தத்து கொடுத்திருந்தால் எவ்வளவு நல்லா இருந்திருக்கும் என்று குறைப்பட்டு கொண்டாள் சுந்தரி போல் வாழ்க்கை இனிமேலாவது அம்மாவை கரித்துக் கொட்டாமல் அவர்களிடம் அன்பாக இரு என்றான் சரவணன் சாந்தி பார்வதியிடம் அன்புடன் நடந்து கொள்ளும் விதத்தை பார்த்து சுந்தரிக்கு தான் செய்த தவறு புரிந்தது மாமியாரிடம் மன்னிப்பு கேட்டாள் நான் கும்பிட்ட முருகன் உங்கள் ரெண்டு பேரையும் ஒன்னா சேர்த்துட்டான் சரவணா கார்த்தி நம்ம குடும்பத்தோடு அடுத்த வாரம் பழனிக்கு போயிட்டு வரலாம் என்றாள் பார்வதி சந்தோஷத்தில் மனம் நிறைந்தவளாய் விளாய் வள்ளியம்மையின் போட்டோவுக்கு மாலை அணிவித்து விளக்கேற்றி அனைவரும் வணங்கினார்கள்